பஞ்சமி நில மீட்பு கோரிக்கையை முன்வைத்தும் தேவேந்திர வேளாளர்களுடைய பட்டியல் வெளியேற்றத்தை முன்வைத்து நடந்து கொண்டிருக்கிற மாபெரும் பொதுக்கூட்டத்தில் வீற்றிருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த so called intellectuals, இந்த 2K kids, இந்த ஜென்சி தலைமுறைன்னு சொல்றாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஒரு குழப்பம். சாதி பார்த்து போடுகிற ஓட்டு எனக்கு தீட்டு என்று சீமான் அறிவிக்கிறார், ஆனால் சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்கிறார் என்ற பெரிய பெரிய அறிவாளிகள், ஏன்னா நீங்க அரசியல்ல பெரிய பெரிய அறிவாளிகள் உள்ள வந்துட்டாங்க. அதனால சாதி பார்த்து போடுற ஓட்டு தீட்டுன்னு சொல்றாரு, சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்கிறாரு, முன்னுக்கு பின் முரணா பேசுறாரு உங்க அண்ணன் அப்படிங்கிறாரு. சாதிவாரி கணக்கெடுப்பு இல்லாமல் நான் சாதியை ஒழிக்கப் போகிறேன் என்று சொல்வது என்பது நெருப்பு கோழி தலையை மண்ணுக்குள்ளே புதைத்து வைத்துக் கொண்டு நான் மறைந்து விட்டேன் என்று சொன்னதற்கு சமம் என்று நான் சொல்லல, எங்க அண்ணன் சொல்லல. 1931ல KH Hutton என்கிற கடைசியாக சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்த ஆங்கில அந்த நில அளவியலாளர் சொல்றாரு, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்காமல் இந்த மக்களுக்கு எந்த விதமான நன்மையும் செய்ய முடியாதுங்கிறார். கடைசி எப்ப எடுத்திருக்கான்? 1931 எடுத்திருக்கான். 41 எடுக்கணும். ரெண்டாம் உலக போர் வந்துருச்சு, உலக போர்னால எடுக்க முடியல. 51 சுதந்திரம் அடைஞ்சிருச்சு, எடுக்க முடியல. அதுக்கப்புறம் வந்த எவனுக்கும் எடுக்கணுங்கிற நோக்கம் இல்லை. ஏன் நோக்கம் இல்ல? சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து விட்டால் மண்ணின் பூர்வகுடி மக்கள் யார், இந்த மண்ணுக்கு புழைக்க வந்தவன் யாரு, வந்தவன் யாரு, இருந்தவன் யாருன்னு தெரிஞ்சிடும். ஒரே பிரச்சனை தான் இங்க. நம்மால மேலே ஏறினா நமக்கு கொஞ்சம் கடுப்பா இருக்கும், ஆனா மத்தவன் மேலே ஏறினா பெருமையா இருக்கும். நம்மால மேலே ஏறினா இவனுக்கு அதை பத்தி எந்த விதமான கேள்வியும் கேட்க மாட்டான். ஒரே ஒரு கேள்வி, தமிழ்நாட்டினுடைய அமைச்சரவையில தமிழ்நாட்டுடைய பெரும்பான்மை சமூகம் யாருங்க? ரெண்டே ரெண்டு சமூகம் தான். இவங்க சில பேர் வந்து தேவமாரும்பாங்க, சில பேர் கோணாக்கமாரும்பாங்க, சில பேர் முத்தரையர்பாங்க. முத்தரையர் 1 கோடி, தேவமார் 1 கோடி, தேவர்லையும் கள்ளர் 1 கோடி, அகமுடையார் 1 கோடி, மறவர் 1 கோடி, மறவருக்குள்ள கொண்டையங்கோட்டை மறவர் 1 கோடி, கொண்டையம் கோட்டை இல்லாத மறவர் 1 கோடி, ஆளாளுக்கு ஒண்ணு சொல்லுவாங்க. அகமுடையார்ல அந்த அகமுடையார், 50 அகமுடையார், அது ஒண்ணு சொல்லுவாங்க. கொங்கு வேளாள கவுண்டர் 1 கோடி, அது பக்கம் செட்டியார் 1 கோடி, நாட்டுக்கோட்டை செட்டியார் 1 கோடி இருக்காங்க. இப்படி ஆளாளுக்கு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலேயே 2 கோடிக்கு மேல இருக்கிற ஒரு சமூகம் பறையர் சமூகம்.
சென்னை தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் பறையர்கள் இல்லாத ஊர் கிடையாது. அதே போல பெரும்பான்மை சமூகம் நம்முடைய வன்னியர் சமூகம். வன்னியர் பறையர் ரெண்டும் பெரும்பான்மை சமூகம். ஆனால் பெரும்பான்மை சமூகமாக கூடிய ஆதி தமிழ் குடி பறையர்ல தமிழ்நாட்டு அமைச்சரவையில எத்தனை அமைச்சர்? சமூக நீதி காத்த, சாதி ஒழிக்க வந்த, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட கீழ்நிலை மக்களை மேல தூக்க வந்திருக்க சொல்ற எவனாவது ஒருத்தன் கேட்டதுண்டா? என்ன 2 கோடி பேருக்கு மேல நாங்க இருக்கிறோம், நாங்க இல்லாத ஊர் இல்ல, நாங்க ஓட்டு போட்டாலும் எவனும் ஜெயிக்க முடியும். ஆனால் எங்களுக்கு ஏன் ஒரு அமைச்சரை தவிர யாரும் இல்ல? அந்த ஒரு அமைச்சரும் 4 வருஷமா 4 முக்கள் நின்று அண்ணன் சீமான் கத்துறதுனால கிடைச்சது. அண்ணன் கோவி செழியன் அவர்களுக்கு திமுக இருக்கிற ஒரு நல்ல மனுஷன், உயர்கல்வித்துறை அமைச்சர். அது பொன்முடி தப்பு பண்ணதுனால அவருக்கு கிடைச்சிருச்சு. நாங்க போட்ட போடல. வேற யார் இருக்கா? கிடையாது. தமிழ்நாட்டினுடைய ஆதி திராவிடர் நலத்துறையின் அமைச்சராக மரியாதைக்குரிய அக்கா கயல்விழி செல்வராஜ் இருந்தாங்க. அதை பறித்துட்டு மரியாதைக்குரிய அண்ணன் மதிவேந்தன் அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. சரி, அவரும் அதே பிற்படுத்த ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவர் என்பதற்காக அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டுல நாயுடுவும் பறையரும் ஈக்குவலா தான் இருக்காங்களா? நாயுடு தமிழ்நாட்டுல 4 அமைச்சர், பறையர் ஒரு அமைச்சர் தான். இதுக்கு பேர் எப்படா சமூக நீதி? இதுக்கு எப்படா சரியான இட ஒதுக்கீடு? அதே போல கோணார்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க, நாடார்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க, மறவர் ஒரே ஒரு அமைச்சர் தான், அதுலயே அவர் அறமறவர் தான், அவரு லெமன் பிக்சிங் கிடையாது. ஆனால் இந்த சமூகம் எல்லாம் மீசையை பெருசு பெருசாக முறுக்கிக் கொண்டு நாங்கள் ஆண்ட பரம்பரை என்று, உண்மையிலே இன்னைக்கு ஆண்ட பரம்பரைன்னு சொல்றதுக்கு தகுதி இருக்குன்னு யாருக்கு இருக்குன்னா இன்பநிதிக்கு இருக்கு. அவர் தான் ஆண்ட பரம்பரை, ஆளுகின்ற பரம்பரை. நாம ஆண்ட பரம்பரையா? ஒரு காலத்துல once upon a time long long ago நம்ம ஆண்டோம். இன்னைக்கு யார் ஆள்றா? அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சொல்லிக்கலாம், தம்பி இன்பநிதி சொல்லிக்கலாம், வேற யார் சொல்ல முடியும்? நாம சொல்ல முடியாது. அப்ப நாம் ஆண்ட பரம்பரை என்ன, ஆளுகின்ற பரம்பரையும் அல்ல.